புதுவை மறை மாநிலத்தின் நம்பிக்கை காவலியே, வில்லியனூர் தலமதிலே வீற்றிருக்கும் தாரகையே, அருள்மிக பொழியும் லூர்து மாமரியே, உம் மகிமை மேலோங்கவே பேரில்லம் அமைத்தோமே. இத்தினம் வரை நீர் செய்து வரும் புதுமைகளை.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் வில்லியனூர் தூய லூர்தன்னை திருத்தலத்திலிருந்து வாழ்த்துகளையும் ஆசிரையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதத்திலே பரிகார பாத யாத்திரை நடைபெறுவது வழக்கம், நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த அடிப்படையிலே வருகிற சனிக்கிழமை, இரண்டாவது சனிக்கிழமை அக்டோபர் 11ஆம் தேதி 47வது ஆண்டு பரிகார பாத யாத்திரையானது நடைபெற இருக்கிறது. அன்றைக்கு மதியம் 2 மணி அளவிலே நம்முடைய மறைமாவட்ட முதன்மை குரு அவருடைய கரங்களால் அன்னையின் திருவுருவம் தாங்கிய தேரானது அர்ச்சிக்கப்பட்டு பரிகார பாத யாத்திரை தொடங்கும். அனைத்து இறை மக்களும் பக்தர்களும் திருத்தலத்திற்கு வந்த பிற்பாடு மாலை சரியாக 5:30 மணி அளவிலே நம்முடைய பாசமிகு பேராயர் அவருடைய தலைமையில் ஆடம்பர பாடல் கூட்டு திருப்பலியானது நடைபெறும். எனவே அனைத்து அன்னையின் பிள்ளைகள் இந்த பரிகார பாத யாத்திரையிலே பங்கெடுத்து அன்னையினுடைய பரிந்துரையும் பாதுகாப்பையும் ஆசிரையும் பெற உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு அழைக்கின்றோம்.
வில்லியனூரின் விடிவெள்ளியே லூர்து மாதாவே, உம் வதனம் கண்டோம் வியந்து நின்றோம் லூர்து மாதாவே. உம் துணை இல்லாமல் எங்கள் கால்கள் பயணமாகுமோ? எம் உள்ளங்கள் வாடும் ஏக்கங்கள் யாவும் தீர்ந்து போகுமோ? உமை வேண்டியே யாம் மீட்டிடும் புகழிசைதானம்மா. வாழ்க வாழ்க லூர்து அன்னையே வாழியவே, எந்நாளும் எம்மை காத்து வரும் பாதுகாவலியே. வாழ்க வாழ்க லூர்து அன்னையே வாழியவே, எந்நாளும் எம்மை காத்து வரும் பாதுகாவலியே.